10 திக்குகளிலேயும் தன்னுடைய ரதத்தை தேரை செலுத்தக்கூடிய சாமர்த்தியம் உடையவன். இந்திரனுக்கே சம்பரன் அப்படிங்கிற அசுரனிடத்திலிருந்து ஆபத்து ஏற்பட்டது. தசரதன் தான் போய் இந்திரலோகத்துக்கு போய் சம்பரனோடு யுத்தம் பண்ணி அவனுக்கு வெற்றியை தேடி கொடுத்தார். அதனால தசரதனுக்கு சம்பராந்தகன் அப்படின்னு பெயர். சம்பரன்கிற அசுரனை கொன்றவன். அப்ப எப்பேற்பட்ட வீரர்! ஆனா அந்த வீரரால தன்னுடைய பிள்ளையினுடைய பட்டாபிஷேகம் தடைபடுவதை அவரால தடுக்க முடியாமல் போயிற்று. சரி, அயோத்தியில இருந்தவர்கள் யாரு அப்படின்னா, ராமோ ராமோ ராமைதி பிரஜானாம் அபவன் கதாக ராமபூதம் ஜெகதபூத்து ராமே ராஜ்யம் பிரசாசதி. ராமன் ராமன் ராமன், ராமனை தவிர மற்றொன்று அறியாதவர்களாக இருந்தார்கள். ராமனுக்கு எந்த கேடும் வந்துவிடக்கூடாது என அவனுக்கு பல்லாண்டு பாடுபவர்களாக மங்களாசாசனம் பண்ணுபவர்களாக இருந்தார்கள். இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ரா விருத்தானனம் என வால்மீகி அருள் செய்கிறார் போலே ராமனுக்கு பட்டாபிஷேகம், யானை மேல அம்பாரி கட்டி அவன் ஊர்வலத்துல பட்டாபிஷேகம் ஆனவுடனே ஊர்வலம் வர்றத பார்க்கணும்னு அயோத்தியில இருந்த மக்கள் அனைவரும் ஆசைப்பட்டார்கள்.